சரி, கேள்விக்கு பயப்படுறாள் நீன்னு சொல்லி இல்ல.
ம், ஆமா,
மதுரை ஆளக்கூடிய தெய்வம்
மதுரை மீனாட்சி ஆகப்பட்டவள் பச்சை நிற
அவருடைய நிறம் அதே போன்று இன்னொரு தெய்வத்துக்கு பச்சை நிறம் இருக்கு. அது யாருக்கு, எங்க எங்க சொல்லுமா பாப்பா.
பெண் தெய்வத்துக்கா எப்படி கேக்குற கேள்வியை முதல்ல தெளிவா கேளுங்க.
அதே தெய்வம் தான்,
அதே தெய்வம்னா மீனாட்சியா?
மீனாட்சி இல்ல வேற.
மீனாட்சியை போலவே பச்சை நிறத்துல இருக்கக்கூடியவள் யாருன்னு கேக்குறீங்க.
யாரு?
மதுரையிலையா?
மதுரையில தான்
மதுரையில மீனாட்சியை போலவே பச்சை நிறத்துல இருக்கக்கூடியவள் யாரு அப்படின்னா, மதுரையில மீனாட்சியை போலவே பச்சை நிறத்துல இருக்கக்கூடியவள். அன்று மதுரையின் பதியிலே வந்து என்னாச்சா, வெள்ளத்தினால மதுரையே முழுகப்பட்டுச்சான்.
மீனாட்சி.
அப்படி முழுகப்படும் போது மீனாட்சி ஆகப்பட்டு சொக்கநாதத்தை போய் கேட்கிறார், ஐயா எனக்கு எல்லையே தெரியல, மதுரையோட எல்லையை காட்டுங்கன்னு சொல்லி மீனாட்சி ஆகப்பட்டவளே கேட்கிறார். கேட்டோன்னே இவர் என்ன பண்றாரு, ஆதிசேஷன் என்ற பாம்பை எடுத்து விடுறாரு. இந்த ஆதிசேஷன் என்ற பாம்பை எடுத்து விட்டு அது 4 எல்லையும் காமிச்சு நிக்குது. என்னென்ன எல்லை? ஒண்ணு திருப்பரங்குன்றம், தென்பரங்குன்றம்னு சொல்ற திருப்பரங்குன்றம். இன்னொரு எந்த எல்லையை காமிக்குது அப்படின்னா திருவேடகம்னு சொல்லக்கூடிய இடம். இன்னொரு எல்லை எதை காமிக்குது அப்படின்னா அழகர் மலையை காமிக்குது. இன்னொன்னு அந்த பாம்போட படமும் புறமும் இணைந்த இடம் தான் படப்புறம்னு சொல்லக்கூடிய மடப்புரம். முதல்ல வந்து படப்புறம் தான் பேரு, அது கால போகல மடப்புறம்னு மாறி போச்சு. இந்த மடப்புறத்துக்கு 4 எல்லைக்குமே 4 தெய்வம் வச்சாங்க. 4 எல்லைக்குமே அங்க கருப்ப இருப்பாரு, இங்க ஒரு ஒரு தெய்வம் இருக்கு. இந்த மடப்புறத்துக்கு ஏதாச்சும் ஒரு தெய்வம் வைக்கணுமே, எல்லை தெய்வமா ஒண்ணு வைக்கணும்ல, யாரை வைக்கலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லும் போது அங்க ஒரு திருவிளையாடல் புரிந்தார். யாரு? எம்பெருமான் பரம்பொருளான அந்த சிவபெருமான் புரிஞ்சாரு. என்ன பண்ணாரு அப்படின்னா பார்வதி கூட்டிட்டு வராரு. அம்மா வேட்டைக்கு போவோம் வான்னு சொல்லி கூட்டிட்டு வராரு. மீனாட்சி ஆகப்பட்டவர் வர வந்தா அந்த மடப்புரம் என்ற இடத்துல நிப்பாட்டிக்கிறாரு. நீ இங்கே நில்லு, நான் போய் வேட்டையாடிட்டு வரேன்னு சொல்றாரு. சுவாமி இங்க என்ன நிக்க வச்சுட்டு போறீங்களே, இந்த இடத்திற்கு என்ன சிறப்பு இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற. நீ நிக்கிறனாலேயே இந்த இடம் சிறப்பு பெறும், நீ இங்கே நில்லு அப்படின்னு சொல்றாரு. எனக்கு காவலுக்கு யாராச்சும் வேணுமே, என்னை இப்படியே விட்டுட்டு போறீங்களே இரவு நேரத்துலன்னு சொல்ற. அப்ப காவலுக்கு வந்து நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடைக்கலம் காத்த ஐயனார் சொல்லி இன்று வரைக்குமே நம்ம வழிபட்டு போவோம். அவர் போறாரு, அம்மாக்கு நான் காவலுக்கு நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்று வரைக்குமே அடைக்கலம் காத்த ஐயனார் சொல்லி அந்த ஆலயத்துல ஒரு பெரிய உருவம் ஒன்று இருக்கு இல்லையா? இப்ப அந்த அடைக்கலம் காத்த ஐயனார் வந்து அங்க அம்மாக்கு காவலுக்கு நிக்கிறாரு. அப்ப மீனாட்சியை போலவே பச்சை நிறத்துல இருக்கக்கூடியவள் யாரு அப்படின்னா மடப்புற காளியாகப்பட்டவள் தான் மதுரையில மீனாட்சியை போலவே பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய தெய்வம். உருண்ட கண்களோடையும் அக்னி கிரீடத்தோடையும் பட்டை புருவத்தோடையும் காட்சி தரக்கூடியவளாகப்பட்டவள் அந்த மடப்புற காளியாகப்பட்டவள். அம்மா வந்து இங்க சாந்த சுரூபிணியாக அரசாடுறாங்க. அங்க வந்து அம்மா அக்னி கிரீடத்தோட காட்சி தந்து எல்லையை காக்கிறார். ரெண்டு பேருமே மீனாட்சி தான், ஆனா இருக்கிற உருவம் தான் வேற வேற. இப்ப மீனாட்சியை போலவே பச்சை நிறத்துல மதுரையில யார் இருக்கா அப்படின்னா மடப்புற காளியாக.
மடப்புரம் பத்திரகாளியம்மன்.
இதான் நீங்க கேட்ட கேள்வி பதிலு.
நல்ல விஷயம். சரி, பரவாயில்ல.
என்ன?